Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். ஆமீன். ஒரே நெருக்கமாக இருக்குது, ஒரே போராட்டமாக இருக்குதுன்னு கவலைப்படுறீங்களா? துன்பத்தின் மத்தியில தான் கர்த்தர் நம்மளை நடத்துவார், போராட்டத்தின் மத்தியில தான் நடத்துவார். இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் தேசின் அடிமைத்தளத்திலிருந்து அவங்கள வெளியில கொண்டு வந்ததுக்கு அப்புறம் பிரச்சனை முடிஞ்சிச்சா? இல்லவே இல்லை. செங்கடல் குறுக்க வந்தது, தண்ணி இல்லைன்ற பிரச்சனை, மாமிசம் இல்லைன்ற பிரச்சனை, மாறாவின் கசப்பு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. நெருக்கம் வந்துட்டே தான் இருந்துச்சு. அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் நெருக்கம் வந்துட்டே தான் இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இது எல்லாத்துலேயும் நான் உன் கூட இருந்து உன்னை நடத்துவேன்னு. அவர் நம்மளை நெருக்கத்தின் பாதையில தான் நடத்துவார். அப்போது இந்த நெருக்கத்தில் என்னதாங்க பண்ணுறது அப்படின்னா, நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். நெருக்கம் வந்த உடனே யார் நமக்கு உதவி செய்வாங்கன்னு மனிதர்களை தேடுறோம். யாருக்கு தெரியப்படுத்தலாம், இவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா, இல்லை இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு சுற்றி சுற்றி பார்க்காம கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். இதை தான் வேதமும் சொல்லுது. நெருக்கமான சூழ்நிலை வந்திருக்கா, அப்போ அவர் சமூகத்துல போய் முழங்கால் போடுங்க, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. நெருக்கத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி விசாலத்துல வைப்பார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, நெருக்கமான சூழ்நிலையில இருக்கோம்ப்பா. வீட்டுக்குள்ள நெருக்கம், வெளியில நெருக்கம், வேலையில நெருக்கம், நான் படிக்கிற இடத்துல, வாழ்ற இடத்துல, ஊழியத்துல ரொம்ப நெருக்கமா இருக்குது. என்ன செய்யறதுன்னு தெரியல. உம்மை நோக்கி கூப்பிடுறேன்ப்பா, நீங்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா. விசாலமான இடத்துல வைப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த நெருக்கத்தையெல்லாம் மாற்றி விசாலத்துல என்னை வைக்கும்படியா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். God bless you.